ஆல்சோ இப்போது ஏற்கனவே அதை பற்றி எழுதியிருந்தேன். யார் எப்படி அவங்களோட க்ரீஃபை வந்து வெளிப்படுத்துகிறாங்க, எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்கன்ற சொல்கிறதுக்கான அருகதை யாருக்குமே கிடையாது. எங்கள் பாட்டி அழவே இல்லை எங்கள் தாத்தா போனபோது. ஏன் அழலை அப்படின்னாலும் நாங்கள் கேட்கல. She processed her grief differently. எங்கள் மாமியார் வந்து வேற மாதிரி இப்போ க்ரீஃபை ப்ராசஸ் பண்ணாங்க. சில பேருக்கு வந்து தனிமையில தான் வந்து அந்த க்ரீஃபை ப்ராசஸ் பண்ணணும்னு இருக்கும். சில பேருக்கு வேற மாதிரி க்ரீஃபை ப்ராசஸ் பண்ணலாம். சில பேருக்கு அந்த அந்த மனசு உடஞ்சது வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறோன்னே தெரியாமல் அவங்க பண்ணிட்டு இருக்கலாம். யார் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன, அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை. நீங்கள் பாட்டுக்கு வாய மூடி இந்த ஊரில் நாலு பேர் சும்மா உட்காந்து வாயில உட்காந்து மென்னுக்கிட்டு இருக்கீங்களே, அட்லீஸ்ட் வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் இன்னொருத்தரோட மனசு நோகுதா அவங்களோட கமெண்ட்ஸ்னாலன்னு கூட தெரியாமல் இஷ்டத்துக்கு நாக்கு மேலே பல்ல போட்டு இப்படிலாம் பேசுறீங்களே, நல்லாவா இருப்பீங்க? நல்லா இருக்கீங்களோ என்னவோ. ஆனால் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் அறிவு புத்திலாம் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு கொஞ்சம் மனிதாபிமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு பேரிழப்பு ஒன்று நடந்திருக்குன்னா ஃபர்ஸ்ட் திங் உங்களால் எதுவும் நல்லதாக சொல்ல முடியலன்னா வாயாவது பொத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.